வணக்கம் நண்பர்களே. இந்த மிக்சி வந்து எந்த வித பவரும் போகல. அதனால் அதிக லோடு கொடுத்து அரைக்கும் போது இந்த பிரேக்கர் சுவிட்சு வந்து பிரேக் ஆகிக்கும், அதாவது ஆஃப் ஆகிக்கும். எந்த வித கரண்ட்டும் போகாமல் இந்த மோட்டாருக்கு வந்து பாதுகாப்பாக இந்த பிரேக்கர் சுவிட்சுன்னு பேர். இந்த சுவிட்சு இது வந்து லோடானதுனால ஆஃப் ஆகிருக்கு. அதனால் சில பேர் ரிப்பேர்னு சொல்லிவிட்டு இதை போய் மெக்கானிக்கிட்ட கொடுத்து நீங்களே வந்து வீட்டில் சரி பண்ணிக்கலாம். இதை பாருங்கள், இப்போ ஆன் பண்ணுறேன் பாருங்கள். இந்த மிக்சி பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சரு இல்லை கார்பன் ப்ரெஸ்ஸு இது போயிருந்தால் அந்த மாதிரி நெருப்பு ஃபயர் ஆகும். அதிகம் இதுமாரி இது போல் ஃபயர் ஆனிச்சுன்னா ஆரம்பிச்சரை செக் பண்ணிக்கணும். அப்படி இல்லைன்னா கார்பன் ப்ரெஸ்ஸை மாற்றி பாருங்கள். கார்பன் ப்ரெஸ்ஸை மாற்றி இந்தமாரி ஸ்பார்க்கு வந்துச்சுன்னா ஆரம்பிச்சர் தான் போயிருக்கும். சமயத்தில் ஃபீல்டு காயிலு ஃபால்ட்டு இருந்தாலும் இந்த கம்ப்ளைண்ட் வரும். அதனால் பிரித்து பார்த்துட்டு என்ன கம்ப்ளைண்ட்டுங்கிறத நம்ம சரி பண்ணி கொடுத்துருவோம். இந்தமாரி ஸ்பார்க்கு வந்துச்சுன்னா ஆரம்பிச்சரை செக் பண்ணிக்கணும். கார்பன் ப்ரெஸ்ஸெல்லாம் நல்லாயிருக்கு.
ஆரம்பிச்சார பாருங்கள், ரொம்ப தேஞ்சிருக்கு. தேய்மானம் அதிகம் இருக்கிறதுனால ஸ்பார்க்கு உண்டாகுது அதிகமாக. மிக்சியோட புஷ்ஷு மாற்ற போகிறேன். புது புஷ்ஷு மாற்றணும். புது புஷ்ஷு புஷ்ஷு மாற்றுறேன். மாற்றிட்டு ஸ்பாஞ்சு வச்சுக்கிட்டு லைட்டாக ஆயில் விட்டுக்கணும். இந்த கோரெல்லாம் நல்லா தொடச்சிக்கிங்க. நல்லா தொடச்சிக்கிட்டு இப்போ ஆரம்பிச்சது மாற்ற போகிறோம். பால்ஸ் வைக்கணும். இந்த பால் ட்ரெஸ்ஸு லைட்டாக கிரிசு வச்சா போதும். இதை மறந்துடக்கூடாது, முக்கியமான பால்ஸ் இது. இப்போ தான் வந்து ரோலிங்கு நல்லா ரன்னிங்கில் போகும்.
அவ்வளோதான், ஃப்ரீ ஆகிடுச்சு. லாக் பண்ணிக்க வேண்டியது. புது கார்பன் ப்ரெஷ் எல்லாம் மாற்றிக்கணும். மாற்றி லாக் பண்ணி வச்சுக்கிங்க. ரெண்டாவது சைடு மாற்ற போகிறோம். டெஸ்ட்டு பண்ணி பார்க்குறோம். நண்பர்களே, ஆர்மிச்சர் மாற்றும் போது கார்பன் ப்ரெஷ்ஷு லைன் மாறும் சமயத்தில் சில நேரங்களில் ரிவர்ஸ் மாறும். அப்போ வந்து கார்பன் ப்ரெஷ்ஷை வந்து நம்ம அந்த ப்ரெஷ்ஷை லைனை மாற்றி கொடுத்தீங்கன்னா ஃபார்வேர்டில் ஓட ஆரம்பிச்சிடும். அதனால் இன்னும் இதை லைன் மாறி போச்சுன்னு நீங்கள் ஒன்றும் நினச்சிக்க வேண்டாம். இப்போ பாருங்கள், ஃபார்வேர்டில் ஓடு. இப்போ லைன் மாறி இருந்துச்சு, மாற்றி கொடுத்தோன்னே கரெக்டாக ஓட ஆரம்பிச்சிருச்சு. மூமெண்ட்டு கரெக்டாக இருக்குது. பண்ணியாச்சு. இப்போ மோட்டாரை செட் பண்ணியாச்சு, ஆர்மிச்சர் மாற்றியாச்சு. மாற்றிட்டு இப்போ ஃபிட்டிங் பண்ண போகிறோம். நன்றி.